குற்றப்பரம்பரை பாகம் 11. வெயில் ஏறிக்கொண்டிருக்க பெருநாளி பாதையில் ராக்கு மண்பானையோடு போனான். பிறந்ததிலிருந்து பெருநாளி பாதையில் நடந்திருந்தாலும் மனசு கூசுது. மண்ணிலே நடக்கக்கூட மரியாதை தேவைப்படுது. என்ன பிறப்பு, ஈன பிறப்பு. பிள்ளை இந்நேரம் என்ன கத்து கத்துதோ. கால்களை எட்டி போட்டு நடந்தாள். பச்சை உடம்பு சோர்ந்து வருது. தவிச்ச வாய்க்கு தண்ணி வேணுமே. போகிற நேரத்துக்கு கிணத்திலே ஆள் இருக்கக்கூடாது. இருந்தால் ஆளுக்கு ஒரு வாளி தண்ணி கேட்டு காத்து கிடக்கணும். யார் கண்ணிலேயும் படக்கூடாது. அதிலேயும் தலையாரி பொண்டாட்டி கண்ணிலே பற்றோம் சீரழிவுதான். வடக்கே கூடி மடைக்குழிக்கு நேராக ஏறி கண்மாய்க்கரை வழியே நடந்தாள். பானைக்குள் கிடக்கும் ஓலைப்பட்டையை வெளியே தெரியாமல் அமுக்கி வைத்தாள். கரைமேல்தான் எஸ்டேட் கிணறு. கிணற்றடியில் ஆள் தெரிகிறதா என இங்கிருந்தே நோட்டம் பார்த்தாள். நல்ல காலம் ஆள் தட்டுப்படலே. நெருங்கி போனாள். கிணற்றை சுற்றி இடுப்பளவு சுவர். ஆள் இல்லாத தெம்பில் பானைக்குள் கிடந்த ஓலைப்பட்டையை கை ஓட்டி எடுத்தவள் பதறி போனாள். பிடிசுவரின் தென்புறம் உட்கார்ந்து வெண்கலப் பானையை துலக்கிக் கொண்டிருந்த மாயக்கொத்தன் பொண்டாட்டி தன்போக்கில் நிமிர்ந்தாள். அவள் கண்ணில் படுமுன் ராக்கு பட்டையை தூக்கி முள்வேலிக்குள் எறிந்தாள். ஓலைப்பட்டையோடு பெரும்பச்சேரிக்காரி தண்ணி இறைக்க வந்திருக்கிறாள் என்பது தெரிந்து போகுமே. ராக்குவை பார்த்த மாயக்கொத்தன் பொண்டாட்டி, யாரடி பெரும்பச்சேரிக்காரியா என்றாள். ஆமா ஆத்தா. ஓலைப்பட்டை கண்ணில் படாமல் தப்பி விட்டதில் ராக்குவுக்கு நிம்மதி. பானையை தள்ளிவை மாயக்கொத்தன் பொண்டாட்டி வாளி போட்டு விரைத்தாள். சுவரை விட்டு 10 அடி தூரம் தெற்கே தள்ளி வைத்துவிட்டு ராக்கு ஜாடையாக வேலியோரம் பார்த்தாள். மேல்வாக்கில் பட்டை கிடந்தது. தன் பானையை நிரப்பிக் கொண்ட மாயக்கொத்தன் பொண்டாட்டி கடைசி ஒரு வாளி தண்ணீரை எட்டி தூக்கி ராக்குவின் பானையில் ஊற்றிவிட்டு வாளி கயிற்றை சுருட்டினாள். ஆத்தா, நான் பச்சை புள்ளக்காரி, 30 நாள் கூட கழியலே, குழந்தை பசியாலே கத்தும், கும்பிடுறேந்தாயி, 4 வாளி தண்ணி ஊத்தினீங்கன்னா ஊரை பார்த்து ஓடிடுவேன். ராக்கு கையெடுத்து கும்பிட்டாள். ஏண்டி உன் பானை நிறையதான் இறைச்சு ஊத்தணுமா? கொழுப்புதான். களை எடுக்க ஆள் போயிருக்கு, நான் நிற்க முடியாது. பானையை தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டு நடையை கட்டினாள். இவ்வளவு சீக்கிரம் அவள் போனதில் ராக்குவுக்கு நிம்மதி. நாலா திசையும் பார்த்தாள். ஆள் தெரியலே. மெல்ல போய் முள்வேலி மேல் கிடந்த பட்டையை எடுத்து வந்தாள். கண்களை சுழல விட்டபடி பிடிசுவரை நெருங்கினாள். மனசு திக் திக்கென அடித்தது. பிள்ளை அழுகிற சத்தம் காதுக்குள் ஓடியது. விறுவிறுவென கயிற்று பட்டை உள்ளே இறக்கினாள். ரெண்டே ரெண்டு சுண்டில் ஒரு பட்டை தண்ணி. 10 பட்டையிலே பானை நிறைந்து போனது. கயிற்றை சுருட்டினாள். பட்டையை சேலை மடிக்குள் மறைத்து செருகினாள். பானையை தலையில் ஏற்றி கிணற்றடி தாண்டி கரையேறி கிழக்கே பார்த்து 4-8 தான் வைத்திருப்பாள். பின்னால் இருந்து சத்தம் கேட்டது. யாரடி அவ?
மண்பானையோட போறது? எந்த ஊர்க்காரி? ஏய் நில்லுடி, யாரு நீ? ராக்குவுக்கு தெரிந்து போனது. இது தலையாரி பொண்டாட்டியோட சத்தம்தான். ராக்கு பதில் பேசலே, திரும்பி பார்க்கலே, விறுவிறுவென நடந்து போனாள். பெருநாளி முளைக்கொட்டு திண்ணையில் ஊர் முக்கியஸ்தர்கள் கூடியிருந்தார்கள். நெஞ்சு உயரத்துக்கு திண்ணை, நாலு மூலைகளிலும் நிற்கும் கல் தூண்களில் சரிந்திருக்கும் கூம்பு கொட்டகை, திண்ணையின் நடுவில் தும்ப அடுக்கு. யாரையோ எதிர்பார்த்து கூடியிருந்தார்கள். வரப்போவது யாருன்னு ஒருத்தருக்கும் தெரியலே. துரைமார் என்று தலையாரி சொன்னார். துரைமார் என்றால் வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரன் எதுக்கு இங்கே வரணும்? ஊர் நல்லாத்தானே இருக்கு, யாரும் தப்பு தவறு பண்ணிடலையே. வெள்ளைக்காரன் வந்து என்ன பேச போறான்? அவன் பேசுறது இங்கே யாருக்கு புரியும்? வர்றது ஒருத்தனா பல பேரா? தகவல் சொன்ன தலையாரி பயலை காணோம். இந்த தலையாரி பயல் கெட்ட சாதி பயல். ஊரை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி இருந்திருப்பான். துப்பு சொல்லி பயல். வர்றவன் சின்ன ஆளா பெரிய அதிகாரியா? என்ன மரியாதை பண்ணணும்? ஒன்னும் விளங்கலே. வேலைக வெட்டிய போட்டுவிட்டு பெரிய ஆளுகள் எல்லாம் காத்து கிடந்தார்கள். கொட்டு மேளக்காரர்கள் எல்லாம் போலி தூக்கம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். முளைக்கொட்டு திண்ணையிலே வந்து உட்கார்ந்தால் வந்த காரியம் முடியாமல் எழுந்திருச்சும் போக முடியாது. வெள்ளைக்காரன் எந்நேரமும் வருவான்னு தெரியலே. சண்முகம் பண்டாரம் 5-6 பூமாலைகளை கட்டி தூக்கி கொண்டு ஓடி வந்தார். ஆளு மேளம் மாலை எல்லாம் வந்தாச்சு. வெள்ளைக்காரனை காணோம். கிழக்கு தூணில் சாய்ந்திருந்த முத்திருளப்பனுக்கு இருப்பு கொள்ளவில்லை, நெளிந்து கொண்டிருந்தார். மேற்கு தூணில் சுப்பு விநாயக புலவர் சாய்ந்திருந்தார். அவருடைய ஐயா கந்தசாமி புலவர் ராமநாதபுரம் சமஸ்தானத்திலே பட்டய புலவராக இருந்தவர். மகன் சுப்பு விநாயகமும் பழங்கதைகளில் பெரிய வல்லவர். ராமாயணம் மகாபாரத கதைகளை ராகம் போட்டு சொல்லுவார். தினமும் பொழுது சாய மூளைக்கொட்டு திண்ணையை சுற்றி ஊர் கூடி கதை கேட்கும். இப்போ சாய்ந்திருக்கிற இதே மேற்கு தூண்தான் அவர் கதை சொல்ல உட்கார்கிற இடம். கேட்க கேட்க அவ்வளவு லயிப்பா இருக்கும். ஆனாலும் இளவட்டங்கள் புலவரின் முதுகுக்கு பின்னால் வக்களிப்பார்கள். அதிலும் வண்டிக்கார கோட்டைச்சாமி இருக்கானே, புலவரின் கதைக்குள் ஊடு கேள்வி போடுவான். இன்றைக்கும் பொழுது போகாமல் கேள்வியை போட்டான். சித்தப்பு, நம்ம ஊருக்கு பெருநாளின்னு பேரு வந்தது எப்படி? வண்டிக்கார கோட்டைச்சாமிக்கு புலவர் சித்தப்பா முறை. கேள்வி கேட்டதே போதும் என்று புலவர் ஆரம்பித்தார். கிச்சிலப்ப நாயக்கன் கோட்டை கட்டி ஆண்ட இடம் பலசையம்பதி. பெருநாளிக்கு பழைய பேரு பலசையம்பதி. இப்போ கோட்டை முனீஸ்வரன் கோயில் இருக்குதே, அந்த இடத்திலேதான் கிச்சிலப்பனோட கோட்டை இருந்தது. பெரிய கோட்டை. கோட்டையை சுற்றி வனாந்தரம். அங்கே 10 பேரு இங்கே 10 பேருன்னு காடுகளுக்குள்ளே தான் சனம் கூடியிருந்தது. கிச்சிலப்பனோட தேச பரிபாலனம் நல்ல முறையில் இருந்ததும் கிச்சிலப்பன் சேதுபதி ராசாவுக்கு கட்டுப்பட்டவன் என்று சொல்லிக் கொண்டே வரும் புலவர் கிளைக்கதைக்குள் பாய்வார். அந்த காலத்தில் ஒவ்வொரு சமஸ்தானத்திலும் ஒரு விசேஷமான கட்டுப்பாடு உண்டு. எட்டயபுரம் சமஸ்தானத்திலே ஒரு தடை இருந்தது. சமஸ்தானத்துக்குட்பட்ட குடியான சனங்கள் 1 2 3 என்கிற போது 8 என்கிற எண்ணை மட்டும் உச்சரிக்க கூடாது. 1 2 3 4 5 6 7 ராசா 9 10 தான் எண்ணி போகணும். என்ன காரணம்னா ராசா பேரு எட்டப்ப ராசா. 8ன்னு குடியான சனங்க வாயாலே சொல்றது ராசாவுக்கு அவமரியாதையாம். தஞ்சாவூர் அரண்மனை பெண் ஒருத்தியை ஒரு மாடு குத்தி காயப்படுத்திடுச்சு. அதிலே இருந்து தஞ்சாவூர் மாடுகளுக்கு கொம்பு கிடையாது. முளைக்க ஆரம்பிச்சதுமே தீச்சுட்டு கோலாலே பொசுக்கி சாணியை அப்பி விடுவாங்க. திரும்ப கொம்பே முளைக்காது. நம்ம ராமநாதபுர சமஸ்தானத்திலே உள்ள குடியான சனங்களுக்கு ஒரு தடை இருந்தது. அறுவடை காலத்திலே அம்பாரம் அம்பாரமா நெல்லு கம்பு சோளம் விளைஞ்சாலும் பெரிய மரக்கால் படி நாளி படியாலே அளக்க கூடாது. சின்ன மரக்கால் நாளியாலே தான் தானியங்களை அளந்து மூட்டை கட்டணும். பெரிய மரக்காலும் நாளியும் சேதுபதி அரண்மனையிலே மட்டும்தான் இருக்கணும். கிளைக்கதை முடிந்ததும் விட்ட இடத்துக்கு வருவார் புலவர். ஒரு நாள் சேதுபதி மகாராசா நம்ம காடுகளில் வேட்டையாட குதிரை ஏறி வந்தாரு. வந்தவருக்கு துணையா கிச்சிலப்ப நாயக்கன் போனான். வனாந்தரத்திலே வேட்டையாடி திரிகிற போது ஒரு பெரும் பள்ளத்திலே சேதுபதி குதிரை தடுமாறி விழப்போக கிச்சிலப்பன் லாவகமாக கைகோர்த்து ராசாவை காப்பாற்றி விட்டான். சேதுபதிக்கு சந்தோஷம். தன் உயிர் காத்த கிச்சிலப்பனுக்கு ஏதாவது மரியாதை செய்ய நினைச்சாரு. கிச்சிலப்பா, உனக்கு என்ன வேணும் கேள், தருகிறேன் என்றார். கிச்சிலப்பன் என்னத்தை கேட்டான் தெரியுமா? புலவர் ஒரு இடைவெளி கொடுத்து நிறுத்த அத்தனை பேரும் ஆர்வம் தாங்காமல் பார்த்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். நன்றி.